பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகளின் சார்பில் விருதுகளை பெற்றிருக்கிற சென்னை மருத்துவக் கல்லூரி, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, சங்கர நேத்ராலயா, காஞ்சி காமக்கோடி மருத்துவமனை ஆகிய மருத்துவமனைகளைச் சேர்ந்த பெருமதிப்பிற்குரிய நிர்வாகிகளே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் சொக்கலிங்கம் உள்ளிட்ட பெருமதிப்பிற்குரிய மருத்துவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற அன்பிற்கினிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதிமூணாவது மண்டல குழுவின் தலைவர் திரு துரைராஜ் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலை தேசிய மருத்துவ தினத்தை ஒட்டி தமிழக அரசின் சார்பில், தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் ரூபாய் எண்பது கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு எழிலார்ந்த விழா ஒன்று நடத்தப்பட்டது. புனரமைக்கப்பட்ட வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தப்பட்ட முதல் அரசு நிகழ்ச்சி என்கின்ற வகையில் இன்றைக்கு நடத்தப்பட்ட அந்த விழாவில் ஐம்பது மருத்துவர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரத்துறை, ஊரக நலப்பணிகள் இயக்ககம், அதேபோல் மருத்துவ கல்வி இயக்ககம் என்கின்ற வகையில் டிஎம்இ, டிஎம்எஸ், டிபிஹெச், இந்திய மருத்துவம் என்கின்ற வகையில் ஆயுர்வேதம், யுனானி, யோகா, ஹோமியோபதி, சித்தா போன்ற பல்வேறு மருத்துவர்கள் மருத்துவத்தில் சிறந்தவர்கள் என்கின்ற வகையில் ஐம்பது மருத்துவர்களை சிறப்பிக்கிற நிகழ்வு இன்று காலை நடைபெற்று ஐம்பது மருத்துவர்கள் இன்றைக்கு அங்கே அரசின் சார்பில் விருதுகளை பெற்றார்கள், பாராட்டுக்களை பெற்றார்கள். பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை திங்கள் ஒன்றாம் தேதி தேசிய மருத்துவர் தினமாக இன்றைக்கு தொடர்ந்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய நினைவில் வாழும் பி சி ராய் அவர்களுடைய நினைவாக இந்த மருத்துவர் தினம் என்பது தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுகள் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதல் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த கடந்த காலத்தில் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக இது நடத்தப்படவில்லை என்றாலும் அதையும் சேர்த்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆண்டுக்கு தலா பத்து பேர் என்கின்ற வகையில் அரசின் சார்பில் விருதுகள் வழங்குகிற நிகழ்ச்சியும், பத்து என்பது இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சேவை நோக்கத்தோடு செயல்படுகிற மருத்துவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிற காரணத்தினால் அதிகமான விருதுகளை ஆண்டுதோறும் வழங்கிட வேண்டும் என்று அறிவுறுத்தி அந்த வகையில் ஆண்டுக்கு பத்து என்றிருந்ததை இருபத்தி ஐந்தாக உயர்த்தி வழங்கி வந்தோம். இந்த ஆண்டு மாண்புமிகு முதல்வர் அவருடைய சீரிய வழிகாட்டுதலோடு அந்த இருபத்தி ஐந்து என்பது இந்த ஆண்டு ஐம்பது விருதுகளாக வழங்கப்பட்டது. நான் இன்று காலை பேசும்போது
சார், இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் பற்றி எப்படி மருத்துவர்கள் நீங்கள் விருதுக்காக தேர்வு செஞ்சீங்க?
District Governor Vinod Saraogi, Rotary International District three two three four. இன்னைக்கு டாக்டர்ஸ் டேக்கு நாங்கள் எட்டு doctor, top doctors of Chennai and நாலு ரோட்டரி இன்ஸ்டிடியூஷனுக்கு அவார்டு கொடுக்குறோம். அவங்க வந்து மெடிக்கல் ஃபீல்டில் the best surgeons. நம்ம டாக்டர் ரெலா எடுக்கிறீங்கன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட், ஜெம் ஹாஸ்பிட்டல் எடுக்கிறீங்கன்னா லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி, அந்த மாதிரி ஒரு ஒரு டாக்டர் ரோட்டரி மூலியமாக நாங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஆனரபிள் மினிஸ்டர் மா சுப்பிரமணியோட இவங்க எல்லாருமே ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கிறோம். ரோட்டரி எப்பவுமே அஹ், ஒரு ப்ரொஃபஷனில் யார் பிரமாதமான ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க கூப்பிட்டு ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு டாக்டர்ஸ் டே இருக்கிறனால நாங்கள் இவங்க லீடிங் டாக்டர்ஸ் ஆஃப் சென்னைக்கு கூப்பிட்டு ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கிறோம்.
அபிராமி ராமநாதன் வணக்கங்கள். இன்னைக்கு ரோட்டரி இன்டர்நேஷ்னலில் இன்னைக்கு கவர்னராக இன்னைக்கு தான் பதவி ஏற்றிருக்கார் வினோத் சரோகி. நான் இருபது வருஷம் முன்னாடி பதவியில் இருந்தேன், இதே பதவி. இன்னைக்கு டாக்டர் டேக்கு மெட்ராஸில் இருக்க தலை சிறந்த டாக்டர்ஸ், அதுவும் அவங்களுடைய பதவிக்காக இல்லை, அவங்க சேவைக்காக உள்ளவங்க, அப்படிப்பட்டவங்களெல்லாம் இன்னைக்கு கூப்பிட்டு விருது கொடுக்குறோம். ஏன் தெரியுமா? அந்த விருதுனால அவங்களுக்கு மரியாதை கிடையாது, ஆனால் அவங்களால எங்கள் விருதுக்கு மரியாதைங்கிறதுக்காக கொடுக்குறோம். அதனால் வருஷம் வருஷம் இதை பண்ணிக்கிட்டே இருப்போம். ரோட்டரி இன்டர்நேஷ்னல்.